முருகனை வணங்கினா நம்மளை காப்பாற்றுவாரா, அவரை நம்பிக்கையோடு அழைச்சோம் அப்படின்னா நமக்காக நேரில் வருவாரா அப்படிங்கிற உங்களோட இந்த குழப்பமான கேள்விக்கு இந்த ஒரு கதை தான் பதிலாக இருக்க போகுது. 1923ஆம் ஆண்டுல சென்னையில் பாம்பன் சுவாமிகள் இருந்தப்போ ஒரு நாள் சாலையில் நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு விபத்து நடக்குது. அவரோட கால் மேலே வண்டி ஏறி அவரோட கால் எலும்பு முறிஞ்சு போயிடுது. உடனே அவரை சென்னையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்படுறாரு. அப்போ அவரோட வயசு 73. யோசிச்சு பாருங்க, அந்த வயசுல ஒரு எலும்பு முறிஞ்சு அது சரியாகிறது அப்படிங்கிறது ஒரு சுலபமான விஷயமே இல்லை. அப்போ அங்க இருந்த பிரிட்டிஷ் டாக்டர்ஸ் இவரோட நிலைமையை பார்த்து இது ஆப்ரேஷன் பண்ணாதான் சரி பண்ண முடியும், இதுக்கு ஒரு 10-15 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாம்பன் சுவாமிகள் 10 நாள் கழிச்சு ஆபரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதற்கிடையில இந்த 10 நாளுமே சண்முக கவசத்தை பாராயணம் பண்ணிக்கிட்டும் முருகப்பெருமானை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டும் இருந்தாங்க. சரியா 10வது நாள் அவர் தங்கியிருந்த வார்டுக்கு 2 மயில்களும் வருது. கூடவே நம்ம முருகப்பெருமானும் வராரு. அடுத்த நாள் அவரை பரிசோதித்து பார்த்த டாக்டர்ஸ்னால நம்பவே முடியல. அவரோட கால் முழுசா குணமடைஞ்சிருந்தது. இதை உறுதிப்படுத்திக்க எக்ஸ்ரே கூட எடுத்து பார்த்திருக்காங்க. அவரோட கால் முறிஞ்சதுக்கான ஒரு தடயமுமே இல்லை. இந்த அதிசயத்தை நினைவூட்டும் விதமாக தான் அவரோட படத்தையும் இந்த நிகழ்வோட வரலாறையும் அங்கே எழுதி வச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாளை நினைவூட்டும் விதமா திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் கோவில்ல பிரதி வருஷம் மார்கழி மாசத்துல வளர்பிறை பிரதமை அன்னைக்கு மயூர வாகன சேவையும் நடத்தப்படுது.